Nandi TV செய்திகள் வாசிப்பது கீதா. ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு ஒன்றியம் அரப்பாக்கம் ஊராட்சியில் சிறப்பு கிராம சபை கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்திற்கு ஊராட்சி மன்ற தலைவர் பேபி கன்னியப்பன் தலைமை தாங்கினார். இதில் சிறப்பு அழைப்பாளராக துணை வட்டார வளர்ச்சி அலுவலர் சேகர் கலந்து கொண்டார். இதில் மின்விளக்கு வசதி, தண்ணீர் வசதி உள்ளிட்ட அடிப்படை வசதிகள் வேண்டி பொதுமக்கள் கோரிக்கை வைத்தனர். விரைவில் கோரிக்கையை நிறைவேற்றுவதாக தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. இதில் ஊராட்சி செயலர் திருமால் மற்றும் கிராம பொதுமக்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். அதேபோல் ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு ஒன்றியம் நந்தியாலம் ஊராட்சியில் கிராம சபை கூட்டம் கிராம சேவை மைய கட்டிடத்தில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கு ஊராட்சி மன்ற தலைவர் தேவி பூபாலன் தலைமை தாங்கினார். இதில் சிறப்பு அழைப்பாளராக ஆற்காடு தோட்டக்கலை உதவி இயக்குனர் மணிகண்டன் கலந்து கொண்டு தோட்டக்கலை பற்றியும் விதைகள் எந்த நேரத்தில் விதைத்தால் மகசூல் அதிகம் கிடைக்கும் என்பது குறித்து விளக்கம் அளித்தார். இதில் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் சத்யபிரியா சத்தியமூர்த்தி, ஊராட்சி மன்ற உறுப்பினர்கள், பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Nandi TV செய்தி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.